பரம்பரை வீட்டில் குடியிருக்க முடியாமல் தவிப்பவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும்?
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பரம்பரை சொத்தை ஆள முடியாம போறதுல வந்து இந்த பூமியினுடைய சாபம் அப்படின்னு சொல்றது. இப்ப கோ சாபம் மாதிரி பூ சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 தலைமுறைகளுக்கு மேல் ஒரு 120 வருஷம் ஆயிடுத்து அப்படின்னு சொன்னா அந்த 4வது தலைமுறை வர்றாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அந்த பூமியை வந்து ஆள முடியாது. அப்ப அதிகமான பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து அந்த வீட்டை விற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ அது வந்து மண்ணை மாத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தமா நீங்க இடிச்சுட்டு அந்த பூமிக்கு உண்டான பூஜைகள் எல்லாம் செய்து அந்த மண்ணு மாத்தி அந்த வீடை வந்து கட்டணும். இப்ப சில இடங்கள்ல வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா அது 4வது தலைமுறையும் கூட வந்திருப்பாங்க. ஜென்ரலா உங்களுடைய பூர்வீக வீடு ஒரு 3 தலைமுறை வாழ்ந்துட்டீங்க, அதுவும் ஆண் வாரிசுகள் 3 தலைமுறை வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா 4வது தலைமுறை வரும் பொழுது அந்த வீட்டை இடித்து அந்த மண்ணை மாத்தி கட்டணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. இப்போ உங்களால முடியலை அப்படிங்கும் பொழுது அதற்கு தகுந்த சில ஹோமங்கள் எல்லாம் நீங்க வீட்டுல வந்து பண்ணிக்கலாம். அதற்கான அந்த பண்டிதர்கள்ட்ட நீங்க வந்து ஆலோசனைகள் கேட்டு பூமியை வந்து அந்த மண்ணுல வந்து ஒரு தெய்வாம்சம் கொண்டு வருவதற்கான வழிமுறைகளை வந்து செய்ய வேண்டும். இப்ப கோவிலுக்கே பாருங்க, 12 வருஷம் ஆச்சுன்னா கும்பாபிஷேகம் பண்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு தெய்வாம்சத்தை வந்து வர வைக்கிறதுக்கான மந்திர பலங்கள், ஜபங்கள், அப்புறம் ஹோமங்கள் இதெல்லாம் செய்து அந்த இடத்திற்கு வந்து அவங்க தெய்வ சக்தியை வந்து ஊட்டுறாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளுடைய இல்லங்களும். இல்லங்களுக்கு வந்து 3 தலைமுறைகள் கணக்கு. ஸோ 120 இயர்ஸ்க்கு அந்த வீடு பழமை வாய்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்க இடிச்சிட்டு மண்ணு மாத்தணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த ஹோமங்கள், அதற்கு தகுந்த பூஜை முறைகள், மண்ணுல வந்து உங்களுடைய தெய்வ சக்தியை அதிகரிக்கிறதுக்கான வழிகளை தேர்ந்தெடுத்துக்கலாம். நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.